எல்லாம் பயப்படுறாங்க. ம் உன் ஊர் பேரை கேட்டாவே எல்லா மக்களும் வழக்கு நடந்தாங்க, என்ன காரணம்? சரி மச்சான், அந்த இருக்க அது என்ன பங்களா அது? இந்த ஊரில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அங்கே தான் விவாதிப்பாங்களோ? ஏன் மச்சான்?
அது கெட்டிச்சு போ. விளைஞ்ச நெல்லை விதை நெல்லை தேடுற மாதிரி ஊருக்குள்ளே எவன் எவன் குடும்பம் நல்லா இருக்கோ அதை தேடி போய் விளங்காமல் பண்ணுறதுக்கு விசாரணை கமிஷன் வைக்கிற இடம் தான் அந்த பங்களா. அதனால தான் எங்கள் ஊருக்கு எந்த மக்களும் வர்றதில்லை. இங்கே உள்ளவங்க வெளியாகாமல் இருந்தால் போதும். அதே நேரத்தில் இவங்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் நிறைய மக்கள் ஊரை விட்டு வெளிப்புறப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரும்னா கண்டிப்பாக கட்டாயம் வரும். மேலே ஒருத்தன் இருக்கான், அவங்க கண்டிப்பாக செஞ்ச தவறுக்கு
எல்லாம் பயப்படுறாங்க. ம் உன் ஊர் பேரை கேட்டாவே எல்லா மக்களும் வழக்கு நடந்தாங்க, என்ன காரணம்? சரி மச்சான், அந்த இருக்க அது என்ன பங்களா அது? இந்த ஊரில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அங்கே தான் விவாதிப்பாங்களோ? ஏன் மச்சான்?
அது கெட்டிச்சு போ. விளைஞ்ச நெல்லை விதை நெல்லை தேடுற மாதிரி ஊருக்குள்ளே எவன் எவன் குடும்பம் நல்லா இருக்கோ அதை தேடி போய் விளங்காமல் பண்ணுறதுக்கு விசாரணை கமிஷன் வைக்கிற இடம் தான் அந்த பங்களா. அதனால தான் எங்கள் ஊருக்கு எந்த மக்களும் வர்றதில்லை. இங்கே உள்ளவங்க வெளியாகாமல் இருந்தால் போதும். அதே நேரத்தில் இவங்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் நிறைய மக்கள் ஊரை விட்டு வெளிப்புறப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரும்னா கண்டிப்பாக கட்டாயம் வரும். மேலே ஒருத்தன் இருக்கான், அவங்க கண்டிப்பாக செஞ்ச தவறுக்கு
எல்லாம் பயப்படுறாங்க. ம் உன் ஊர் பேரை கேட்டாவே எல்லா மக்களும் வழக்கு நடந்தாங்க, என்ன காரணம்? சரி மச்சான், அந்த இருக்க அது என்ன பங்களா அது? இந்த ஊரில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அங்கே தான் விவாதிப்பாங்களோ? ஏன் மச்சான்?
அது கெட்டிச்சு போ. விளைஞ்ச நெல்லை விதை நெல்லை தேடுற மாதிரி ஊருக்குள்ளே எவன் எவன் குடும்பம் நல்லா இருக்கோ அதை தேடி போய் விளங்காமல் பண்ணுறதுக்கு விசாரணை கமிஷன் வைக்கிற இடம் தான் அந்த பங்களா. அதனால தான் எங்கள் ஊருக்கு எந்த மக்களும் வர்றதில்லை. இங்கே உள்ளவங்க வெளியாகாமல் இருந்தால் போதும். அதே நேரத்தில் இவங்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் நிறைய மக்கள் ஊரை விட்டு வெளிப்புறப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரும்னா கண்டிப்பாக கட்டாயம் வரும். மேலே ஒருத்தன் இருக்கான், அவங்க கண்டிப்பாக செஞ்ச தவறுக்கு.